வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஐக்கிய அரபு அமீரக சிறைகளில் உள்ள 500க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் விடுவிப்பு. கருணை அடிப்படையில் விடுவிக்க அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் மற்றும் பிரதமர் ஷேக் முகமது பின் ரஷீத் உத்தரவு. விவசாய பயிர்களுக்கு யானைகள் மற்றும் காட்டு பன்றிகள் ஏற்படுத்தும் சேதத்தை ஆய்வு செய்து அதற்கு எதிராக தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்க சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசின் வனத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தகவல். கோவை மாநகராட்சியின் திமுக கூட்டணியைச் சார்ந்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் மக்களை சிரமப்படுத்தக்கூடிய வீட்டு வரி, சொத்து வரி, தொழில் வரி, வணிக வரி முதலிய வரிகளை குறைக்க வலியுறுத்தி மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்களிடம் மனு அளித்தனர். கோரிக்கையை ஏற்ற மேயர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். KMDK Erode கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் பிரபாகரன் தலைமையில் மாநில பொறுப்பாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. மியான்மர் நாட்டில் 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க நிலவியல் ஆய்வு மையம் USGS அறிவித்துள்ளது. சீனா மற்றும் தாய்லாந்திலும் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இந்தியாவில் தெருநாய்கள் எண்ணிக்கை 6.2 கோடிக்கும் அதிகமாக உள்ளது. உலகில் நிகழும் ஒட்டுமொத்த ராபிஸ் மரணங்களில் இந்தியாவில் 36 விழுக்காடு பதிவாகியுள்ளது. அதிகரித்து வரும் தெருநாய் பிரச்சனையை எதிர்கொள்ள தேசிய நடவடிக்கை குழுவை அமைக்க வேண்டும். ஆங்காங்கே தெருநாய் கூடாரங்கள் அமைக்கப்பட வேண்டும் என பிரதமர் மோடியிடம் காங்கிரஸ் MP Karthi Chidambaram மனு. சாலைகளில் ரம்ஜான் தொழுகை நடத்தினால் பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம் போன்றவை ரத்து செய்யப்படும் என உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் காவல்துறை எச்சரிக்கை. இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை முடிந்து பக்கிங்ஹாம் அரண்மனை திரும்பியதாக தகவல். புற்றுநோய் சிகிச்சையால் ஏற்பட்ட பக்கவிளைவு காரணமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக அறிக்கை. உக்ரைனில் அதிபர் தேர்தலுக்கு முன்பு தற்காலிக நிர்வாகத்தை உருவாக்க வேண்டும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு ரஷ்ய அதிபர் புதின் யோசனை. மோட்டார் வாகன உற்பத்தி பொருட்களுக்கு 25% இறக்குமதி வரி விதிக்க ட்ரம்ப் அரசு முடிவின் எதிரொலியாக இந்திய டயர் நிறுவனங்களுக்கு 20,000 கோடி ரூபாய் அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் என தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.